சார் இன்னும் வரல, நான் இங்க ஏரிக்கு வரல, கோயிலுக்கு வந்துட்டாரு.
போன தடவை செந்தில் தான் கேட்க பணத்தை கொடுத்து நான் தலைவர் பண்ணிக்கலாம் அப்படின்னு பணத்தை கொடுத்து தலைவர்.
நான் உடனே நான் அந்த ஒரு பீரியட் மட்டும் நான் தலைவராக இருந்துக்கிறேன்னு சொல்லி பேசிட்டு அப்புறம் சாமி போனாங்க.
இல்லைன்னா ஒரு ஆள்
அதனால இந்த தடவை தலைவர்
உலகத்துல
அண்ணா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் அப்படியே பின்னாடி, அப்படியே அண்ணா, அண்ணா கொஞ்சம் அப்படியே பின்னாடி.
கொஞ்சம் அப்படியே போட்டோ எடுக்கிறது. இல்ல இல்ல, அவர் வந்து பக்கத்துல எடுக்க முடியாது, கொஞ்சம் தூரத்துல இருந்தா தான் எடுக்கும்.
ஏய் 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 லூசாடா நீ? ஏய் இந்த பக்கம் வாயா. சொன்னா கேளு, ஏறி பேக்ரவுண்ட்யா. ஏய் ஏய் மார்ஷல், மார்ஷல் இங்க பாரு, மார்ஷல் இந்த பக்கம் வந்து வா. ஏ மார்ஷல் சொன்னா கேளியா. ஏ மார்ஷல்
அந்த சைடு போயிடலாம், அந்த அந்த சைடு போயிடலாம்.
அண்ணா வாங்க அண்ணா. மார்ஷல்
அந்த மூலையா, அந்த மூலையா,
எல்லாரும் இந்தாண்ட வந்துருங்க.
அந்த மூலை, அந்த மூலை.
ஏய் இந்த பக்கம் இடம் தான்.
ஆ அண்ணா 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 இங்க பாருல.
ஏய்
ஆமா ஆமா, அப்படியே முன்னாடி வந்துட்டு கொஞ்சம் பின்னாடி வந்து.
இந்த பக்கம்
என்னண்ணா துண்டு கொடுத்தாங்களா? எல்லாரும் எட்டி ஒதுக்கி போறாங்க. பேக்ரவுண்ட் ஏறி தெரியாதுண்ணா. இப்படி
ஏய் இந்த பக்கம் வாயா, இந்த பக்கம் வாங்க. ஏ வாயா, இங்க இடம் இருக்கு வாயா.
போனா அங்கேயே நின்றுக்கலாமா?
கொஞ்சம் அப்படியே பின்னாடி வந்து நம்ம எடுத்து
போனா போனா
இந்த சைடு உள்ள வந்துடலாம். உள்ள உள்ள எவ்வளவு லாங்கா விடுங்க விடுங்க, விட்டுருங்க.
இந்த பக்கம் தான் கரெக்ட். மார்ஷல் வாயா அந்த பக்கம்.
அப்புறமேல வந்துடுறேன். விடுங்க, எடுத்துக்கோ. அண்ணா கொஞ்சம் பின்னாடி, அண்ணா கொஞ்சம்.
இல்ல நான்
பார்த்து நீங்க தானே முன்னாடி என்ன பின்னாடி சரி, அவன் ரெக்கார்டிங் போட்டுக்கிறான். இரு, இருப்பா, தள்ளி விடாத, முன்னாடி போலாடு, சைடில் தள்ளி விடாத.
ஐயோ அப்பா, வந்துட்டாரு வந்துட்டாரு. அண்ணா அண்ணா அண்ணா
வா, நீ பின்னாடி போலாம், பின்னாடி போலாம்,
கொஞ்சம் பின்னாடி
பின்னாடி ஏறியில.
ஏ மார்ஷல், இப்படி வந்து நிக்கிறியா? என்ன இது பேக்ரவுண்ட்னா இப்படி வாயா.
அண்ணா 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 அண்ணா
அண்ணா, இங்க இங்க இடம் இல்ல, பின்னாடி.
அண்ணா
அண்ணா
இல்ல இல்ல இந்த பக்கம் தான், இந்த பக்கம் தான், இந்த இந்த பக்கம் தான் வேண்டாம்.
அண்ணா, இங்க உள்ள ஏரியில வந்துரும்ண்ணா. ஸ்டாண்டு சாஞ்சி போயிடும்.
நீங்க அந்த பக்கம் போங்க, அந்த பக்கம் போங்க, இந்த பக்கம் போங்க.
அண்ணா, வர்றீங்களா? அந்த பக்கம் போக சொல்லுண்ணா.
கேமரா அந்த பக்கம் வரணும், போங்க.
கேமரா இல்லைனாலும் போயிட்டு போகுது. அண்ணன் பக்கம் அவரை எடுங்க போ.
மார்ஷல்
நீங்க வைடா இருந்தா தான் அவரே எடுக்க முடியும்.
சங்கர்,
ஏறி தெரியாது அப்புறம். ஏறி நீங்க இந்த மாதிரி பண்ணா நாங்க என்ன பண்றது? அண்ணா, அந்த பக்கம் திருப்புனா ஏன் அந்த பக்கம் அந்த சைடு போயிருந்தா விட்டுரு அப்படியே. அண்ணா, கையறைக்காம. அண்ணா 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 அண்ணா
ஓரம் போயா.
லட்சுமி அண்ணா, எங்களை தள்ளாதீங்க நீங்க.
நீ ஏங்க நீங்க கொஞ்சம் தள்ளி போங்க.
லட்சுமி அண்ணா, அண்ணா அண்ணா லட்சுமி அண்ணா, இங்க அண்ணா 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 போட்டோ எடுத்து அண்ணா இருண்ணா. ஏங்க அங்க போய் ஏறி ஏறிக்குதுங்கண்ணா.
நான் தள்ளலாமாண்ணா?
போடுங்க சார். அண்ணா, ஒரு பெண் குழந்தை
மார்ஷல் இப்படி வாயா மார்ஷல்.
அண்ணா அண்ணா வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா? ஆ.
அவர் கைக்கே வரும். மந்திரவாதி மாதிரி தான் மந்திரத்தில் பண்ணாங்கல்ல, அது இன்னைக்கு நிஜமாலுமே நடக்குது. தள்ளாதீங்க, அப்புறம் நான் தெளிப்படுவேன்.
ஓமலூர் சட்டமன்ற தொகுதி, மேட்டூர் சட்டமன்ற தொகுதி, எடப்பாடி
வாய்ப்பு வாங்கினா பைத்தியம் நின்றுட்டே இருக்குது. இங்கே வந்து கூடத்தில் சாவுதுங்க.
வறண்ட
எல்லாரும் எடுத்தா, பேப்பர்காரன் எடுத்தா பரவாயில்ல, எல்லாரும் எடுத்துக்கிட்டு.
மேட்டூர் அணை உபரி நீராக வெளியேறுகின்ற காலகட்டத்தில் நீரேற்றின் மூலமாக இந்த நான்கு சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற வறண்ட ஏரிகள் நீர் இந்த திட்டத்திற்கு சுமார் ஐநூற்றி அறுபத்தி ரூபாய் செய்யப்பட்டு
ஏப்பா வச்சா
சத்தம் போடாதீங்க.
நானே முதற்கட்டமாக ஆறு ஏரிகள் நிரப்புவதற்கு
எந்திரி போறியா?
நேரடியாக வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு மாத காலம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஐம்பத்தி மூணு இந்த திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றும்.
சரி, அது
இப்பொழுது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது ஏரிகளுக்கு தான் நீர் நிரப்பியிருக்கிறார்கள். எஞ்சிய ஏரிகள் அத்தனையும் வறண்ட ஏரியாக இருக்கிறது. மேட்டூர் அணை நிரம்பி உபரியாக நீர் வெளியேறி கடலில் கலக்கின்றது. அந்த காலகட்டத்தில் தான் இந்த நூறு வறண்ட ஏரி திட்டம் என்ற அடிப்படையில் கொண்டிருந்தோம். ஆனால் இந்த அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்பதற்காகவே இந்த திட்டத்தை ஆமை வேகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னும் எஞ்சியது ஒரு ஏழு மாத காலம் தான். இந்த ஏழு மாத காலத்தில் நிச்சயமாக இந்த ஆட்சியாளர்களால் எஞ்சிய ஏரிகள் நிரப்பதற்குண்டான வாய்ப்பு குறைவு.
இதை குடிங்க அப்படியே.
மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த நிரப்பப்படாத எஞ்சிய ஏரிகள் அனைத்தும் நிரப்பப்பட்டு நிலத்தடி நீர் உயர்ந்து விவசாயிகளுக்கு தேவை நீர் கிடைக்கும், குடிப்பதற்கு தேவை நீர். இந்த பெரிய சோறு பகுதி நீங்க பார்க்குறீங்க. கிட்டத்தட்ட சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு கடுமையான வறட்சி, எட்நூறு அடி எழுநூறு அடி போட்டால் தான் தண்ணி கிடைக்கும். அப்படிப்பட்ட வறட்சியான பகுதியில் இந்த வைர ஏரிக்கு நீரை கொண்டாந்து நிரப்பியிருக்கிறாங்க. பல ஆண்டுகளாக
மீதமுள்ள ஏரிகளுக்கு மீதமுள்ள ஏரிகளை இணைக்கிறதுக்கு நிதி கூட ஒதுக்கல அப்படின்னு விவசாயிகள் குற்றச்சாட்டு கோரிக்கையும் வச்சிருக்கிறாங்க.
அதாவது ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில டெண்டர் விடப்பட்டு அதுக்கு உண்டான பணிகள்லாம் துவங்கி முதற்கட்டமான ஆறு ஏரிகள் நிரப்புவதற்குண்டான நடவடிக்கை எடுத்து நானே வந்து நிறைவேற்றேன். இதில் வேண்டுமென்றே திட்டமிட்டு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவருடைய கடமையிலிருந்து தட்டி கழிக்கிறார்.
இந்த காலத்தை வந்து விவசாயிகளுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பு?
நிச்சயமா பாருங்க, இவ்வளவு நீர் நிரம்பி இருக்குது. கண் எதிரே மேட்டூர் அணை, இங்கிருந்து இருபது கிலோமீட்டர். நம்முடைய விவசாயிகள் அந்த நீரை பார்த்துட்டு இருக்காங்க. நீர் நிரம்பி இன்றைக்கு உபரி நீர் மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்பட்டு கடலில் போய் கிடக்குது. இப்ப கூட அறுபதாயிரம் அடி இன்றைய தினம் வந்து விட்டது. இன்னும் ரெண்டு மூணு நாள்ல நம்முடைய அணை மீண்டும் முழு முழு கொள்ளளவு ஏற்றி விடும்.
அண்ணா, அல்லையே அடைக்குதுண்ணா.
முழு கொள்ளளவு ஏற்றிய பிறகு உபரி நீர் திறக்கத்தான் வீணாக போய் கடலே கிடக்கிறது. வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த அரசாங்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்துக்காக இந்த நான்கு சட்டமன்றமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிற காரணத்தினால இதில் அவர்கள் அக்கறை செலுத்தவில்லை. திட்டமிட்டு இந்த நூறு ஏரி திட்டத்தை எஞ்சிய ஏரிகள் நிரப்பாம புறக்கணித்து
திட்டம் முழுமையடைஞ்ச பிறகு பனமரத்துப்பட்டி ஏரிக்கு உபரி நீரை கொண்டு வரணும்னு விவசாயிகள் இன்னொரு கோரிக்கை வச்சு
இல்லையே, என்ன நிரப்பலையே, முதற்கட்ட பணி நிரப்பட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நாங்கள் எல்லாம் கொடுத்தோம். அது மட்டும் இல்லை, நீரேட்டின் மூலமாக வறட்சியான பகுதியில் விவசாயிகள் தங்களுடைய நிலங்களுக்கு நீர் வேண்டும் என்று கேட்டபோது அதையும் நிறைவேற்றி கொடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. இது விவசாயிகளுக்கு எந்தெந்த விதத்தில் உதவ முடியுமோ அந்த விதத்தில் உதவக்கூடிய அரசாக அதிமுக அரசு இருந்தது. தொடர்ந்து மக்களுடைய ஆதரவு பெற்று அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்றத்தில் வெற்றி பெற்று விவசாயிகளுக்கு எந்தெந்த விதத்தில் நன்மை செய்ய முடியுமோ அத்தனை வகையிலும் நன்மை செய்யும். அது மட்டுமல்ல, எங்கெங்கெல்லாம் நீர் வீணாக போய் கடலே அந்த நீரை எல்லாம் ஆங்காங்கே தடுப்பணை கட்டி நீரை தேக்கி நிலத்தடி நீர் உயர்த்தி குடிப்பதற்கு தேவை நீர், நம்முடைய விவசாயிகளுக்கு தேவை நீர், நிலத்தடி உயர்த்தி
நீங்க பரப்புரைக்கு போற இடத்துல தவெகவினர் வரவேற்பு கொடுக்குறாங்க. அது
விருப்பப்பட்டவருக்கு கொடுக்குறாங்க. நாங்கள் கூட சொன்னோம், இதை வந்து தலைமையினுடைய ஆணையை பெற்று வர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி நம்முடைய மாவட்ட செயலாளர் வலியுறுத்தினோம். ஆனால் அவர்கள் அவர்கள் ஆர்வத்தோடு வந்து கலந்து சில வேண்டுமென்று திட்டமிட்டு எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் விமர்சனம் செய்கிறாங்க. பொறுக்க முடியல அவர்களால். எப்பொழுது நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சோமோ அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் எங்களை பற்றி தான் விமர்சனம் செய்வோம். நாங்கள் யாரோட கூட்டணி வைத்தால் இவர்களுக்கு என்ன கஷ்டமா இருக்குது. இவர்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்டது திமுக, காங்கிரஸ், அதோட விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, இப்படி பல கட்சிகள் அங்கே கூட்டணி வச்சு அந்த கட்சி தலைவர்களும் எங்களை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களோட கூட்டணி சேர்க்க விரு சேர்கின்ற விரும்புகின்ற கட்சியோட நாங்க கூட்டணி வைக்கணும். அதுல ஒரு விமர்சனம். எனவே அவர்கள் பொறுக்க முடியல. ஏன்னா நாங்க கூட்டணி இல்லைன்னா அவர்களுக்கு எளிதா வரும்னு நினைக்கிறாங்க. அது ஒருபோதும் நடக்காது. ஏன்னா இன்றைய இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இதுதான் சாதனை.
தவெகவோட
இந்த ஏரியை வேற ஏரியை நிரப்பி இருக்கணும்ல. இப்படி சாதனை ஏதாவது இந்த ஆட்சியில செஞ்சிருக்கிறாங்களா? செய்யாட்டி போகுது. அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டத்தையாவது முழுமையா செயல்படுத்தி மக்களுக்கு நன்மை கிடைச்சிருக்கிறோம். அதுவும் இல்லையே.
தவெக கூட்டணி சேர்ந்துட்டா பாஜகவை அதிமுக கலட்டி விட்டுருவாங்கன்னு டிடிவி தினகரன் ஒரு விமர்சனத்தை முன் டிடிவி தினகரன்
உங்களுடைய கற்பனையா ஒரு என்னங்க ஒரு கட்சியில் ஏங்க இதெல்லாம் ஒரு கேள்வி கேட்கலாமா? அவர் ஒரு கட்சி சார்.
இல்ல, அவர் ஒரு விமர்சனம் முன் வச்சிருக்கிறாரு.
நாங்க எங்க கட்சியை இன்னைக்கு ரெண்டு கோடி ரெண்டு கட்சி, அதுக்கு தகுந்த மாதிரி கேள்வி கேட்கலாம். யாரோ பேசுறதுக்கெல்லாம் கேள்வி கேட்கலாம். தயவு செய்து கேள்வி கேட்கலாம்.
இன்னைக்கு நைனா எதிராக ஒரு
ஏனென திட்டமிட்டு தவறான விமர்சனத்தை அவர்களுக்கு
விட்டாதானே முன்னாடி
சத்தம் போடாதீங்க.
இது யாராவது ஆதரிப்பார் என்று எதிர்பார்த்தார். அவர் நினைக்கிறது நடக்கல. அதனால இப்படிப்பட்ட வார்த்தையை கக்கி கொண்டு
விரைவில் தவெக அதிமுக கூட்டணி உறுதியாகுமா?
சார், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயோட சார்
அதாவது இந்த கூட்டணி வருமா அந்த கூட்டணி தேர்தல் நாங்கள் ஏற்கனவே ஒவ்வொரு முறையும் நீங்க இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற இந்த தேர்தலெல்லாம் பாருங்க. தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் சில இடத்துல சில நேரத்துல கூட்டணி வச்சிருக்கோம். சில நேரத்துல தேர்தலுக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு அறிவிப்புக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு முன்பு கூட்டணி பேசி முடிச்சிருக்கோம். ஏன்னா அந்தந்த கட்சி அந்த கட்சி வழக்கு கூட்டணின்னு அமைச்சிட்டா அந்த கூட்டணிக்குள்ள ஒரு கட்டுப்பாடு வரும். அதனால எங்க கூட்டணி சேர இருக்கின்ற கட்சிகள் எல்லாம் சுதந்திரமா செயல்பட்டு திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி எல்லாம் இன்றைக்கு அவர்கள் வந்து சுயமா செயல்பட முடியல, சுதந்திரமா செயல்பட முடியல. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி நீங்க பத்திரிகையில பார்த்தேன், பல பேர் எதிர்ப்புகள் கொடுக்க ஆரம்பிச்சு. அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொறுத்தவரை எங்களுக்கு அதிகமான இடம் வேணும், ஆட்சியில பங்கு வேணும் என்ற கோரிக்கையெல்லாம் வைக்க இன்றைக்கு பத்திரிகையில வந்திருக்குது.
பேப்பருக்குங்க,
ஆக அவர்களும் குரல் கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள்.
டிவிக்குங்க, டிவிக்கு எடுக்கிறேன்.
ஆக திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி எப்பொழுது அரசல் ஏற்படுத்தும் சூழ்நிலை ஏற்படுத்தும்.
சார் தமிழக வெற்றி கழக தலைவர் தான் செல்போன்ல பேசுனதா சொல்றாங்க. அதை பேசி ஆறுதல் ஏதாவது தெரிவிச்சீங்களா?
நாங்க வந்து ஏற்கனவே மக்களை பார்த்து பாதிக்கப்பட்டோம்.
உங்களுக்கு எல்லாமே தெரியும். உடனே சம்பவம் நடந்த உடனே உடனடியாக எங்களுக்கு தகவல் கிடைத்தது. நான் சென்னையிலே இருந்து உடனே அன்றைய நைட்டு இரவே இங்கிருந்து அதிகாலை கரூர் அந்த பாதிக்க அந்த இறந்தவர்களுக்கு இறுதி
சார் சார் டாக்டர் ராமதாஸ் மருத்துவமனையில் இருக்கும்போது
நிச்சயமாக ஏற்கனவே தொடங்கியாச்சு. ஈவினிங் தொடங்குறது. எங்களுடைய கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் கலந்து கொண்டு மரியாதைக்கு சகோதரர் செல்லூர் ராஜு அவர்கள், உதயகுமார் அவர்கள், ராஜு செல்லப்பா அவர்கள் எனவே கலந்து கொண்டு அவர்கள் அந்த சுற்றுப்பயணம் வெற்றி பெறுவதற்கு வாழ்த்து.
யாருக்கிட்ட போய் நின்னா பார்க்கலாம், கூட்டத்தில் பார்க்க முடியாது.
சார், டாக்டர் ராமதாஸ் மருத்துவமனையில் இருக்கும்போது முப்பது நிமிடம் தனிமையில சந்திச்சதாகவும் அஹ், கூட்டணி பேச்சுவார்த்தை முடிஞ்சது இல்ல அப்படின்னு ம-
அதையெல்லாம் இதை சொல்ல முடியுமா?
விட மாட்டாங்க.
ரா- அருண் அருண் சொல்லியிருக்காரு.
இந்த கேள்வி அந்த கேள்வி கேள்வி.
யாருக்கிட்ட போய் நின்னு பாருங்க ஒருத்தர.
அவர் வந்து உடல்நிலை சரியில்லை, விசாரிக்க.
Okay, thank you sir.